சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறம் பொழுது சாஞ்சா வெளிய போக கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம்.
வணக்கம். Suresh Nandha, white film Suresh Nandha தயாரிப்பு. அவரே கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு. நாகராஜ் கருப்பையா. நாகராஜ் கருப்பையா பார்க்க உயரம் கம்மியா இருக்காரு. ஆனா அவரு அதாவது சீர்காழி கோவிந்தராஜ் மாதிரி உயரம் கம்மி, சிந்தனை பெரிய சிந்தனைங்க. இப்ப நம்ம பார்க்க போற படம் என்ன படம்னு பாத்தீங்கன்னா வீராயி மக்க. வீராயி மக்கன்னா தெற்கெல்லாம் எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, அதாவது திருநெல்வேலி யாத்தி எம்மே வீராயி மக்களா நீங்கன்னு ஒரு தாய் பேரை சொல்லித்தான் தன் பிள்ளைகளை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிதான் வீராயி மக்கள்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அண்ணன் தம்பி மூணு பேர், Vela Ramamoorthy, இறந்து போன மாரிமுத்து, கடைசியா ஒருத்தர் அவரோட தம்பி ஒரு கேரக்டர் Suresh Nandha தான் மூத்தவரோட பையனா நடிச்சிருக்காரு. இவங்க மூணு பேருக்கு ஒரு தங்கச்சி, அவங்க தான் நம்ம தீபா. தீபா யாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச தீபாவை அவங்க வந்து நடிப்புல புலி, அதாவது வேங்கைன்னே சொல்லணும். தீபா ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. அதாவது மாயாண்டி குடும்பத்தாரில் தங்கச்சியா நடிச்சு அதே நடிப்பு இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
இந்த பொறப்பு நீயே என்ன இப்படி ஒதுக்கி வச்சிட்டினா நான் எங்கன்னே போவேன்.
இந்த வீராயி மக்க கதையில என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் ஃப்ரெண்டு ஒரு பத்திரிகை கொடுக்க பக்கத்து ஊருக்கு போவான். அந்த ஊர்ல போய் பத்திரிகை கொடுக்கலும் போது நீ யாரு என்னன்னு விசாரிப்பாங்க. ஐயா நீ எங்க அண்ணன் மகளான்னு கட்டி பிடிச்சி தன் அண்ணன் மானை பத்தி அவ்வளவு ஆரவாரம் பண்ணுவான். இது வந்து உண்மையாவே நாகராஜ் கருப்பையா வந்து அருமையா பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னான் படத்தை. ஒரு வாழ்வியலை தேடி போயிருக்காரு, அந்த வாழ்வியல் கண்டிப்பா கிடைக்கும். veerayi makkal படத்துக்கு போனீங்கன்னா ஒரு அதாவது ஒரு வில்லேஜ் குடும்பம் எப்படிலாம் இருக்கும் என்னங்கிறது இந்த கதைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பஞ்சம், அதாவது ஊர்ல பஞ்சம் வருதுங்க. பஞ்சம் வந்தோடனே மூத்த அண்ணன் என்ன பண்றான், எப்பா எல்லாருமே ஒரே இடத்துல இருக்க வேணாம்பா, நான் வேணா திருப்பூர் போய் என் பொண்டாட்டி பிள்ளையில வச்சு அங்க பாடு, நீ உள்ளூர்ல இருக்கன்னா இருப்பாங்கிறான். சரிண்ணே நான் வேணா உள்ளூர்ல இருக்கேன், நீ வேணா வெளியூர் போனேன்னு போறான். கடைசி தம்பி கோச்சிக்கிட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தான் தாயை நம்பி வீராயிய வந்து ரெண்டாவது தம்பிட்ட நம்பி விட்டுட்டு போனார். அவர் மாரிமுத்தும் அவரோட ஒய்ஃபா மீனால் நடிச்சிருக்காங்க. பசங்க மீனாள், அதாவது ஒரு மாமியாரை எப்படி கொடுமைப்படுத்தணுங்கிறத ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க மாரிமுத்து. உண்மையாவே நீ இறக்குறதுக்காகத்தான் இத்தனை கேரக்டர்லாம் அட்வான்ஸா பண்ணியான்னு கேட்கிற மாதிரி இருக்குங்க. மாரிமுத்து இறந்து போனாலும் ஒவ்வொருவர் மனசுலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆயிரம் பிறப்பா இருக்கு அடுத்து சேர்ந்துக்கிறதுக்கு. ஒத்த பிறப்பு தான்டா.
தான் பெத்த தாயை கவனிக்காம கோயிலில் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து தாய் இறந்து போயிடறார். Vela Ramamoorthy ஒரு திருப்பூர்லேருந்து கிளம்பி ஊருக்கு வந்து அங்கே பஞ்சாயத்து பண்ணி, என் பெத்த தாயை வந்து கொன்னுட்டீங்கடா, நீ என் மூஞ்சில முழுகாயிடான்னு தம்பி தங்கச்சியில விட்டு ஒதுங்கி தனி குடும்பமா தனி வீடு அதே ஊர்ல இருக்காரு. சொத்து பத்தெல்லாம் பிரிச்சுட்டு இங்கே தாங்க கதையை. இந்த அண்ணன் பையன் தான் ஃப்ரெண்டோட பத்திரிகை கொடுக்க போனால அங்க ஆரம்பிச்ச கதை தாங்க. எண்டுல இந்த குடும்பம் எந்த மாதிரி சேர்ந்துச்சுங்கிறது தான் ரொம்ப அருமையா பண்ணிடுறாங்க. அதெல்லாம் இதெல்லாம் எப்படின்னா ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட படம் veerayi makkal. Suresh Nandha தான் தயாரிப்பாளரும் அவர் தான், கதாநாயகன் அவர் தான். நல்லாவே நடிச்சிருக்கான்னு தான் சொல்லலாம். veerayi makkal பார்க்க வேண்டிய பக்கம். veerayi makkal ஜெயிச்சிட்டாங்களா ஜெயிக்கலையான்னு சொல்லுவாங்க. ஆனா நட்புல அன்புல பாசத்துல ஜெயிச்சிட்டாங்க. வணக்கம் நேயர்களே, தொடர்ந்து இது போல எங்களுடைய யூடியூப் சேனலை பாருங்க, edison டாக்கீஸை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான் என்றும் அன்புடன் மதுரை செல்வம்.